மூணாறில் தொடரும் போக்குவரத்து நெரிசல், பரிதவிக்கும் சுற்றுலா பயணிகள்! இடுக்கி மாவட்டத்தில் மிகப்பெரிய சுற்றுலா மையமான மூணாறில் உள்ள சுற்றுலா பகுதிகளில் கோடை விடுமுறை என்றாலும் வார இறுதி நாட்களில் இப்படித்தான் பல மணி நேரம் நிலவிய கடும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி சுற்றுலா பயணிகள் தவிக்கின்றனர். மூணாறில் கோடை சுற்றுலா சீசன் துவங்கிய நாள் முதல் போக்குவரத்து நெரிசல் கடுமையாக நிலவி வருகிறது. மே 1க்கு பிறகு தமிழகம் உள்ளிட்ட பிற மாநிலங்களில் இருந்து வரும் சுற்றுலா வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரித்ததால் நகர் உட்பட சுற்றுலா பகுதிகள் அனைத்தும் அதிக நெரிசலுடன் காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக வட்டவடை மூணாறு சாலையில் அமைந்துள்ள பூந்தோட்டம், கொரண்டிக்காடு, போட்டோ பாய்ன்ட் அருகில் உள்ள தனியார் யானை சவாரி மையத்திற்கு செல்லும் நுழைவு பகுதி, மாட்டுப்பட்டி அணை, படகு சவாரிக்கு செல்லும் நுழைவு பகுதி, எக்கோ பாய்ன்ட், குண்டளை, டாப் ஸ்டேஷன், வட்டவடை பகுதிகளில் அதிக நெரிசல் ஏற்படுகிறது. கடுமையான போக்குவரத்து நெரிசலில் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. அதில் பல மணி நேரம் சிக்கி தவித்த சுற்றுலா பயணிகளில் சிலர் பயணத்தை தவிர்த்து விட்டு திரும்பிச் சென்றனர். இதே நிலை ஒவ்வொரு சீசன் நேரங்களிலும் நிலவி வரும் நிலையிலும் நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு போலீசார் தீவிர நடவடிக்கை எடுப்பதில்லை. மூணாறின் தற்போதைய நிலைமைதான் இது. வட்டவடை சாலை மட்டுமின்றி உடுமலைப்பேட்டை, கொச்சி மற்றும் தேனி ஆகிய இடங்களிலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. துரதிர்ஷ்டவசமாக சுற்றுலா பயணிகளும், உள்ளூர் மக்களும் இடம் விட்டு இடம் செல்வதில் மாநில அரசும், அரசு அதிகாரிகளும் பரிதாபமாக தவறிவிட்டனர். இதனால் வாகனங்கள் மணிக்கணக்கில் ஒன்றாக செல்ல முடியவில்லை. இதனால் பல ரீதிகளிலும் மக்கள் அவதிக்குள்ளாகின்றனர். போக்குவரத்து காவலர்களுக்கு மோட்டார் பைக் மற்றும் ஒலி அமைப்பு வழங்கப்பட வேண்டும். போக்குவரத்தை கட்டுப்படுத்த அவர்கள் நான்கு திசைகளிலும் சுற்றி வர வேண்டும். சுற்றுலா பயணிகள் பாதிக்கப்படும் போது திறமையற்ற உள்ளூர் நிர்வாகமும், சமூக ஊடகங்களும், அரசியல் கட்சிகளும் ஏன் மவுன பார்வையாளராக உள்ளது? இதனால் ஊட்டி, கொடைக்கானல் போன்று மூணாறு வருவதற்கும் இ-பாஸ் முறையை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. மூணாறில் பெரிய வகை வாகனங்கள், பேருந்து உள்ளிட்டவைகளை நிறுத்தி விட்டு சிறிய வாகனங்களில் பயணித்து வந்தால் கூட்ட நெரிசல் மட்டுமின்றி போக்குவரத்து தடையும் இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. MUNNAR_KL68 நியூஸிற்காக உங்கள் சினேகா.